இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 3500 ரூபா, 4000 ரூபாய் வரக்கூடிய சாரீ உங்களுக்கு 999 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கலர் பாருங்க, வேற level. 999 plus shipping free ஆஃபரில் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மைல்டாக எதுனா மிஸ்டேக்ஸ் வருங்க, அதனால தான் 2500 ரூபா, 3000 ரூபாய் சாரீ வந்து உங்களுக்கு ஆஃபரில் 1000 ரூபாய்.
அப்புறம் சந்தியாவை கூட்டிகிட்டு வரல. இல்லை, சந்தியாவை கூட்டிகிட்டு வரல.
பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் பீஸு செமையாக இருக்குது பாருங்க. ப்ளவுஸ் பீஸும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆன் பண்ணிட்டியா? வெறும் 999, all over India free shipping வரும். அதர் ஸ்டேட் வந்து ஹாஃப் ஷிப்பிங் வரும். தமிழ்நாடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெறும் 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். மைல்டாக இருந்தால் கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கும், அதனால தான் ரொம்ப ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப பெரிய மிஸ்டேக் சாரியாக கட்ட முடியாத அளவுக்குலாம் கிடையாது எதுவுமே. ரொம்ப மைல்டாக தான் இருந்தால் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா போதும். ஓகேங்களா? சூப்பரான ஒரு கலருங்க. கலர் காம்பினேஷன்லாம் வேற லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லோ வித் க்ரீன் ஷேட் கேட்டிங்கல்ல, எல்லோ வித் ராமா க்ரீன் ஷேடில் இருக்கு. நான் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு சாரீ. அதை எடுத்து வச்சிருக்கேன். சூப்பரான ஒரு கலர் பாருங்க. 3500 ரூபா, 4000 ரூபாய் வரக்கூடிய சாரீ எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸுங்க. இதில் வந்து பிளவுஸ் வராது. வித்தவுட் பிளவுஸ் வெறும் 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. வெறும் 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஷிப்பிங் ஃப்ரீ. தமிழ்நாட்டுக்குள்ளே ஷிப்பிங் ஃப்ரீ தாங்க. அதர் ஸ்டேட் மட்டும் ஹாஃப் ஷிப்பிங். ஆனால் அது மட்டும் தான் இருக்கு. ஜஸ்ட் 999. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 999. சூப்பரான ஒரு பிரைடல் வெட்டிங் கலெக்ஷன். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அது ஆர்டரு என்னை என் கஸ்டமர் கொன்று விடுவாங்க. அங்கேயே உங்க அக்கா அங்கே போய் போய் பேசிட்டு அங்கே பாரு, இவ்வளோ சூப்பரான சரியாக ஒளி வச்சிருக்கிற ரேக்.
அது மஞ்சள் கலரா?
சூப்பரான ஒரு சாண்டில். இந்த சாண்டில்ல வந்து பார்த்தீங்கன்னா பார்டர்ல கொஞ்சம் இந்த மாதிரி மிஸ்டேக் இருக்குங்க. ஒரே ஒரு தையல் அடிச்சிங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு அவ்வளோவெல்லாம் எதுவுமே தெரியாது. வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. 999 free shipping. ரொம்ப சூப்பரான பிரைடல் கலெக்ஷன். எல்லாருமே வந்து வெட்டிங் கலெக்ஷன் கேட்டுட்டே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த சாரீஸ் நான் ஷோ பண்றேன். மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. வெறும் 999 free shipping. 999 rupees வர சாரீக்கு மட்டும்தாங்க ஃப்ரீ ஷிப்பிங். மற்ற கலெக்ஷன்ஸ் எதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் வராது. இங்கே வந்துட்டு நான் டோட்டலாக 1000 ருபீஸ்க்கு எடுக்கிறேன், எனக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என்னால் பண்ண முடியாதுங்க. எல்லாமே நான் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறேன்.
இல்லை, யாருக்கு அந்த ரெட் கலர் வேணாம், இது வேணாங்கிற.
ஆர்டரு வாஷிங் பண்ணு. சூப்பரான ஒரு ப்ளூ கலர், சூப்பரான ஒரு ப்ளூ கலர் சாரீ உங்களுக்கு க்ரீன் கலர்ல பார்டர், நல்ல ஒரு கோர்வை பார்டர். ஜஸ்ட் 999 ஃப்ரீ ஷிப்பிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க மேம். இதெல்லாம் ஒரு மிஸ்டேக் கூட கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். 3500 ரூபாய், 4000 ரூபாய்க்கு மேலே வரக்கூடிய சாரீ தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர்ல வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்.
ஆனால் அப்படியே நான் ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியுதுன்னு பாருங்க. எல்லாமே வெறும் 999 ஃப்ரீ ஷிப்பிங்ல. இங்கே பாருங்க, எவ்வளோ பீசஸ் இருக்கு, எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷன்ஸ் கண்டிப்பா இதுல இருக்குங்க. ஏன்னா எல்லா கலர் காம்பினேஷன்ஸுமே நான் இங்க வச்சிருக்கேன். பாருங்க, பர்பிள் கலர்ல யாரோ கேட்டீங்கல்ல, பர்பிள் கலர் வேணும்னா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான purple colour with pink colour combination. 3500 ரூபாய் சாரி உங்களுக்கு வெறும் 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீ. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ, அதர் ஸ்டேட் கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ஒரே ஒரு பீஸ் யாருக்கு வேணும்? திரும்பலாம் கண்டிப்பாக கிடைக்காதுங்க, திரும்ப கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சூப்பராக இருக்கு. வெறும் 999 ருபீஸ் மட்டும்தான். இன்னைக்கு புக் பண்ணீங்கன்னா மட்டும்தாங்க கிடைக்கும். ஏன்னா எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்கு. அப்புறம் நீங்கள் லேட்டாக வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாரீஸ் எல்லாமே காலி ஆகிடும். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆஃபர் வந்து அப்புறமா கேட்கும்போது கிடைக்காது. நெக்ஸ்ட் ஒன் கிரீன் கலர், சூப்பரான ஒரு கிரீன் கலருங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுல வந்து கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. சூப்பரான ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு பேரட் கிரீன் ஷேடுக்கு வாடாமல்லி கலர் மாதிரி காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. வெறும் 1000 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். இதுல என்ன மிஸ்டேக் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த முந்தானைக்கு மேல இங்க வர இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டோன் வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஸ்டோன் வைக்கும் போது இந்த அயன் பாக்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டா இருக்கும்போது தெரியாம வச்சுட்டாங்க. அதனால பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குங்க. பட் ஆனால் சாரியை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா சாரியாவே நீங்க வியர் பண்ணிக்க முடியும். பட் ஆனால் இது பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, அதுவும் இங்கே சும்மா ஒரு லைட்டாக கொஞ்சம் இது கூட மிஸ்டேக் எதுவும் ஆகலை, கொஞ்சம் ஹீட்டிங் மட்டும் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் அந்த ப்ளவுஸ் பீஸில் வர பார்டர் கூட எதுனா ஒரு டிசைன் மாதிரி நீங்கள் கட் பண்ணி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா தெரியவே தெரியாது. வெறும் 800 ரூபாய் மட்டும்தான் இந்த சாரி. 800 ப்ளஸ் ஷிப்பிங். பிடிச்சிருக்குன்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. 800 ப்ளஸ் ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க மேம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க மேம், பட் ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் பாருங்க, ப்ளவுஸ் பீஸுமே டிசைனு. இது வந்து ப்ளவுஸ் பீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். 800 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரூன் கலர் பட்டு சாரி, வெறும் 999 ப்ளஸ் ஷிப்பிங். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது இன்னும் ப்ராசஸ் பண்ணல, ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு டிஸ்பேச் ஆகும்.